கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒரு வார்த்தையை என்னுடைய இரவிலே பேசினார். அதை உங்களோடு கூட நான் பேசுகிறேன். எனக்கு தரிசனமாய் இந்த வசனத்தை அவர் ஞாபகப்படுத்தினார். யாக்கோபு 4:10. நாம் தாழ்மையாக இருக்க வேண்டும். கர்த்தருக்குள் நம்மை தாழ்மைப்படுத்தினால், அவருக்குள் நாம் தாழ்மையாக இருந்தால் அவர் நம்மை உயர்த்துவார். இந்தி பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்மை சிரோமணி பண்ணுவார். கர்த்தருக்குள் உங்களை தாழ்மைப்படுத்துங்கள், தாழ்மையாயிருங்கள், கர்த்தருக்குள் தாழ்மையாயிருங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். உயருவதற்கான காரியம் மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. என்ன அவர் விழுதலுக்கு முன்பானது அகந்தை, அகந்தை விழுதலுக்கு முன்னானது தாழ்மை மேன்மைக்கு முன்னானது. எனக்கு அருமையானவர்களே, அதே நீதிமொழிகள் 22:4 சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த தாழ்மைக்கும் கர்த்தருடைய பயப்படுதலுக்கும் ஆசீர்வாதம், ஜீவனும், ஐஸ்வர்யம். தாழ்மை எல்லாவற்றிலும் நம் தாழ்மை இருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, பக்தியிலும் தாழ்மையாக இருக்க வேண்டும். நாம் அதிகமாக ஜெபிக்கிறதுனால், நான் அதிகமாக ஜெபிக்கிறேன், அதிகமாக வசனம் சொல்லுகிறேன், எனக்கு நல்லா பைபிள் ஸ்டடி தெரியும், எனக்கு வரங்கள் செயல்படுகிறது, நான் நல்லா பாடுவேன், நான் நல்லா ஊழியத்தை சீக்கிரமாக செட்டில் பண்ணுவேன், என்னுடைய ஸ்தாபனத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க ஸ்தாபனத்தில் ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரியான பெருமைகளெல்லாம் நாம் விடுவோம். தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, தாழ்மையாயிருப்போம். இந்த ஒடிசா பகுதியில் ஊழியம் செய்ய வந்தபோது இந்த ஜனங்களுடைய நிலைமையை பார்த்துவிட்டு நான் ஆண்டவரை துதித்தேன். ஆண்டவரே, எனக்கும் தாழ்மையை தாரும் ஆண்டவரே. தாழ்மை உள்ளவர்கள் அந்த அப்போஸ்தலர் 20:19 சொல்லப்பட்டிருக்கிறது, மிகுதியான மனத்தாழ்மை. தாழ்மை மாத்திரமல்ல, அந்த தாழ்மை மனதில் இருக்க வேண்டும். மிகுதியான மனத்தாழ்மை, வெகு மனத்தாழ்மை என்று சொல்லுகிறார். இன்னொரு புஸ்தகத்திலே மிகுதியான மனத்தாழ்மை என்று சொல்லுகிறார். மனதிலே தாழ்மை, அது வெகு மனத்தாழ்மையோடு கூட என்றால் மிகுதியான தாழ்மை நமக்கு வேண்டும். கனிகளிலே தாழ்மை இல்லைதான், ஆனால் அந்த கனிகளை தரக்கூடிய அந்த மரம், அந்த விருட்சம் தாழ்மை என்கிற நிலத்தில் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, தாழ்மை என்கிற நிலத்தில் தான் அந்த விருட்சம் இருக்கிறது, ஆவிக்குரிய விருட்சம். அதிலே தான் அந்த 9 கனிகள் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, தாழ்மை, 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 தாழ்மை. ஒருவர் தரிசனத்திலே பார்த்தாராம், இயேசு கிறிஸ்து பரலோகத்திலே ஸ்டெப்ஸ், 7 ஸ்டெப்ஸ் இருந்துச்சாம். அது நேராக இயேசுவின் சிங்காசனத்தில் கொண்டு போய் விடும். அந்த 7 ஸ்டெப்பில் ஒரு பேர் எழுதிக்கிட்டு இருந்துச்சாம். ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒவ்வொரு பேர் இருந்துச்சாம். அது என்னன்னு படித்தா தாழ்மை, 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 தாழ்மை. 7 ஸ்டெப்பும் தாழ்மை. எனக்கு அருமையானவர்களே, தாழ்மையாக இருப்போமா? இயேசு கிறிஸ்து தான் நல்ல உதாரணம் தாழ்மைக்கு.
அவர் தாழ்மையாக இருந்தார். அவரை தேவன் பயங்கரமாக, பிதாவாகிய தேவன் அவரை உயர்த்தினார். தன்னைத்தானே மரண பரியந்தமும் தாழ்த்தினார். சீஷர்களுடைய காலை கழுவினார். எனக்கு அருமையானவர்களே, தாழ்மை, தாழ்மையான ஒரு எண்ணம், தாழ்மையான இருதயம், தாழ்மையான பேச்சு, தாழ்மையான சுவாபமே தாழ்மையாக இருந்தது. எனக்கு அருமையானவர்களே, சில பேரை பார்க்கிறோம், பெருமையான வெத்து பெருமை, வெட்டி பெருமை, பெருமையாய் பேசுவது, எப்போ வாயை திறந்தாலே பெருமை. எனக்கு அருமையானவர்களே, அப்படி வேண்டாம். நாம் மிகுந்த தாழ்மையோடு கூட இருப்போம். அந்த இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து அந்த தாழ்மையை நாம் கற்றுக்கொள்வோம். தாழ்மை பெருமையானதினால்தான் தேவதூதன் சாத்தானாக மாறினான். நாம் தாழ்மையாய் இருப்போம். தாழ்மையாய் நம்முடைய எல்லா காரியங்களும் தாழ்மையாய் இருக்க கடவுள். அப்படி தாழ்மையாய் இருக்கும்போது தேவன் நம்மளை உயர்த்துவார். ஆகையினால் இந்த வசனத்தை மறுபடியும் சொல்கிறேன். யாக்கோபு 4:10, கர்த்தருக்குள் உங்களை தாழ்மையாய் இருங்கள். தாழ்மையாய் நீங்கள் தாழ்மையை வெளிப்படுத்துங்கள், கர்த்தர் உங்களை உயர்த்துவார். God bless you.